தொழுகையுடைய பாடத்தை எடுத்து நாங்கள் படித்தாலே எங்களுக்கு அது சம்பந்தமான நிறைய விளக்கங்கள் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் சிலர் உருவப்படங்களை, உயிருள்ள உருவப்படங்களை அணிந்து கொண்டு வருகிறார்கள். உருவப்படங்கள் உள்ள ஆடைகளை அணிவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது, ஹராமானது. அதுவும் தொழுகையிலே வந்து அது தொழுகை பூர்த்தியாகுவதற்கு தடையாக அமைவதோடு அடுத்தது அது ஒரு ஹராத்தை தொழுகையிலே செய்வதற்கு அது செய்வதாக ஆகிவிடும். எனவே அடுத்தது மற்றவருடைய சிந்தனையும் சிதறுவதற்கு அது காரணமாக அமையும். எனவே தொழுகையில் உருவப்படங்கள் உள்ள டிஷர்ட்டுகளை, ஆடைகளை அணிந்து கொண்டு பள்ளி வாயில்களிலே வந்து அல்லது வீடுகளிலே நீங்கள் தொழுவதாக இருந்தால் கூட உருவப்படங்கள் உள்ள ஆடைகளை அணிவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவைகளையும் நாங்கள் எமது தொழுகையிலே கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பச்சையாக வெங்காயம், அதே போல தூம், வெள்ளைப்பூடு, வெங்காயம் போன்றவைகள் அல்லது லீஸ் போன்ற அந்த பச்சையோடு உண்டால் வாடை ஏற்படுத்தக்கூடியவைகளை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அது அவைகளை உண்ட நிலையில், பச்சையோடு உண்ட நிலையில் பள்ளிக்கு வராதீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் எச்சரித்தார்கள். ஆனால் அதைவிட வாடைகள் உள்ள, அதைவிட துருவாடை வீசக்கூடிய என்னது போதை போதை ஏற்படுத்தக்கூடிய அல்லது புகைத்தலை, சிகரெட், பீடி, சுருட்டு போன்றவைகள் துருநாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது, பான் பராக் போன்ற இப்படியான வைகளை எடுத்துக்கொண்டு சில போது பள்ளியிலே வந்தால் பக்கத்தில் நின்று தொழ முடியாத அளவுக்கு அது துர்வாடை ஏற்படுத்துகிறது. மலக்குமார்களும் அசௌகரியப்படுவார்கள் என்ற ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கிறோம். மலக்குமார்கள் இப்படியான துர்வாடைகளால் அவர்களும் அசௌகரியப்படுவார்கள், நோவினை படுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். எனவே தொழுகையிலே மிக அழகான, மிக தூய்மையான முறையில் எமது மிஸ்வாக் செய்து அல்லது பல்லை துலக்கி எமது வாயை தூய்மையாக்கி கொண்டு சஃப்புகளிலே வந்து நிற்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் தோளோடு தோள் நின்று தொழுகின்ற பொழுது மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் இருப்பதுதான் ஒரு சிறந்த ஒரு தொழுகைக்கான, தொழுகையாளிக்கான ஒரு முறையாக இருக்கும். எனவே இதை நாங்கள் தொழுகையிலே கவனம் செலுத்த வேண்டும். சில போது சில அஸ் இப்படியான வாடைகளினால் பக்கத்தில் நின்று தொழ முடியாத அளவுக்கு சில அசௌகரியப்படக்கூடிய சூழல்களையும் நாங்கள் பள்ளிவாயில்களிலே பார்க்கிறோம். எனவே தொழ தொழுவதற்கு பள்ளிவாயிலுக்கு ஜமாத்துக்கு வரக்கூடியவர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டு இருக்கின்ற ஆடைகளில் நல்ல சுத்தமான ஆடைகள் அணிந்து வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த இப்படியானவைகளை பச்சையோடு உண்ணாமல் அல்லது வேறு வேறு துர்வாடைகளை ஏற்படுத்தக்கூடியவைகளை